அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இரண்டே இரண்டு கிராம்பு போதும். ரொம்ப ஈஸியாக ஒருத்தரை நீங்கள் உங்களுடைய எண்ணப்படி ஆசைப்படி நடக்க வைக்கலாம் அல்லது வசியம் செய்துவிடலாம். இது ஒரு அற்புதமான எளிமையான ஒரு வசிய முறை. இது நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் காத்துக்கிட்டு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நபர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 2 கிராம்பு இருந்தால் போதும். பூ, அதாவது 2 கிராம்புலையும் தலை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கருப்பு நூல், தையல் நூலோ அல்லது உங்கள்கிட்ட என்ன நூல் இருக்கோ அதை பயன்படுத்தி இந்த வசிய முறையை நாம் கையாள போகிறோம். இது பெண் ஆணுக்கும் ஆண் பெண்ணுக்கும் உரிய ஒரு வசிய முறை. பிரிந்து போன காதலன் காதலி அல்லது கணவன் மனைவிக்கு உரியது. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க அல்லது லவ்வில் பிரேக்கப் பண்ணவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். இதற்குரிய நாள் பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணுனாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணுனாலும் பண்ணலாம். 2 கிராம்பு எடுத்துக்கோங்க, ஒரு கருப்பு நூல் எடுத்துக்கோங்க. மற்ற கலர் நூல் யூஸ் பண்ணக்கூடாது, இப்போவே சொல்லிடுறேன். கருப்பு நூல் எந்த நூலாக இருந்தாலும் சரி, இது பயன்படுத்தாத நூலாக இருக்கணும். ஒரு மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பண்ண போகிற இந்த எளிமையான வசிமுறை எப்படின்னு நான் சொல்கிறேன்னா, பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாமா வேணாமான்னு டவுட் படாதீங்க, பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 2 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு கிராம்பில் உங்களுடைய பேரை 21 முறை சொல்லணும். உங்களுடைய பேர் மட்டும் சொல்லணும். 21 முறை சொல்லி ஒரு கிராம்பில் ஊதி விட்டுருங்க. இன்னொரு கிராம்பில் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை 21 முறை சொல்லி ஊதிவிடணும். இது உங்களுடைய நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, பிரிந்து போன உறவுகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக நீங்கள் இதை பண்ணலாம். நிச்சய பலனை, அற்புதமான பலனை தரக்கூடியது. பண்ணி முடிச்சப்புறம் இதை ஒரு கருப்பு நூலால் சுற்றிக்கோங்க. ஓரளவுக்கு சுற்றினா போதும், ரொம்ப சுற்ற வேண்டிய அவசியம் கிடையாது, முடியெல்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. சுற்றின அப்புறம் வீடியோவில் முதல்ல பார்த்துருப்பீங்க நான் என்ன பண்ணேன்னு. இதை எரிக்கணும். மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ பயன்படுத்தி இதை நீங்கள் எரிக்கணும். முழுசாக சாம்பல் ஆகிற வரைக்கும் எரிக்கக்கூடாது. எந்த இடத்துல எரிக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, இந்த தலை இருக்குது பார்த்தீங்களா, கிராம்போட தலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மாத்திரம் நெருப்பு படுற மாதிரி நீங்கள் இதை சூடாக்கணும். ஒரு 50% சூடாக்கின அப்புறம் இதை நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த சுற்றினதை பிரிச்சிடணும். நீங்கள் சுற்றினதை பிரித்த அப்புறம் இதை நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கிராம்பை ஓடுற தண்ணியில் போடுங்க, இன்னொரு கிராம்பை புதைங்க. இப்படி ஓடுற தண்ணியெலாம் எதுவும் கிடையாது எங்கள் ஊரில், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கவலைப்படுறவங்க பயப்பட வேண்டாம். இரண்டு கிராம்பையும் ஒரே இடத்துல நீங்கள் புதைச்சிடலாம். இப்படி பண்ண உடனேயே ரிசல்ட்டை தரக்கூடிய, இம்மிடியட் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. எளிமையானது. எந்திரங்கள் வேண்டாம், மந்திரங்கள் வேண்டாம். இந்த எளிமையான ஒரு கிராம்பை வச்சுக்கிட்டு செய்யக்கூடிய இந்த வசிய முறையை கையாளுங்க. நீங்கள் விரும்பும் நபர் யாராக இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்களை தேடி ஓடி வருவார்கள். இம்மிடியட் ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படி இல்லைனாக்காலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 2-3 நாளில் ரிசல்ட் கிடைச்சிரும். அப்படியும் கிடைக்காதவங்க மறுபடியும் பண்ணலாம். ஒரே நாளில் 2-3 பேருக்காக கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். செலவே இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. பலர் பயன்படுத்தி வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.